வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உடலுறவின் போது பெண்களுக்கு வலி ஏற்படுவதற்கான ஐந்து காரணங்களும் அதனை தடுப்பதற்கான வழிகளும். ஆணும் பெண்ணும் உடலுறவில் ஈடுபடுவது இயற்கையான ஒரு விஷயமே. உடலுறவு கொள்வதால் ஏற்படும் உடல்நல பயன்கள் ஏராளம். எந்த அளவிற்கு நீங்கள் உங்கள் துணையுடன் உடலுறவில் ஈடுபடுவதை அதிகரிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் இருவருக்குமே உடல்நல பயன்கள் வந்து சேரும். ஆனால் அதில் உள்ள பயன்களை பற்றி பேசுகையில் அதனால் உண்டாகும் சில சிரமங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? பெண்களின் செக்ஸ் ஆரோக்கியமும் ஆசைகளும் பல காரணிகளால் ஊக்குவிக்கப்படும். ஹார்மோன் மாற்றங்கள், கர்ப்பம், மாதவிடாய் முடிவு போன்ற காரணங்கள் இதில் அடக்கம். இருப்பினும் பெண்களுக்கு உடலுறவின் மீது ஈடுபாடு குறைய காரணமாக இருப்பது அந்நேரத்தில் ஏற்படும் வலி. அவைகள் எதனால் ஏற்படுகிறது என்பதையும் அதற்கான தீர்வு என்ன என்பதையும் பார்க்கலாம். பெண்ணுறுப்பில் வறட்சி. பெண்களுக்கு உடலுறவின் போது வலி ஏற்பட ஒரு காரணமாக இருப்பது இயற்கையான லுப்ரிகேஷன் இல்லாமல் போவது. பெண்ணுறுப்பு வறட்சியாவதற்கு பல காரணங்கள் உள்ளது. கருத்தடை மாத்திரைகள், அழுத்தத்தை போக்கும் மாத்திரைகள் மற்றும் அலர்ஜிகளுக்கான மருந்துகள் போன்ற சில மருந்துகள் உங்கள் சருமத்தை வறட்சியாக்கலாம். மாதவிடாய் முடிவு காலத்தின் போது பெண்களுக்கு பெண்ணுறுப்பின் உட்பூச்சில் ஈரப்பதம் குறையும். மேலும் அரிப்பு உண்டாகி உடலுறவின் போது வலியை ஏற்படுத்தும். பெண்ணுறுப்பில் வறட்சியை தடுக்க என்ன செய்யலாம்? உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன்பு தண்ணீர் கலந்த லுப்ரிகண்ட் ஒன்றை பயன்படுத்தி அந்த இடத்தில் ஈரப்பதத்தை உண்டாக்குங்கள். மேலும் உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன்பு பெண்ணுறுப்பை ஊக்குவிக்கும் காம விளையாட்டில் ஈடுபடலாம். இதனால் அங்கே தானாக லூப்ரிகேட் உண்டாகும். உங்கள் பிரச்சனைக்கு மருந்துகள் தான் காரணமாக இருந்தால் உங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன்பு வெந்நீரில் குளிப்பதை தவிர்க்கவும். இது பெண்ணுறுப்பு பகுதியில் வறட்சியை உண்டாக்கும். பெண்ணுறுப்பில் தொற்று. பெண்ணுறுப்பில் பூஞ்சி அல்லது ஈஸ்ட் தொற்றுகள் இருந்தாலும் கூட உடலுறவின் போது வலி ஏற்படும். இந்த தொற்றுகளினால் அரிப்பு, எரிச்சல் தன்மை, பெண்ணுறுப்பில் வறட்சி ஆகியவைகள் ஏற்படும். சில நேரங்களில் கர்ப்பப்பையில் ஏற்படும் தொற்றினாலும் கூட உடலுறவின் போது வலி ஏற்படலாம். உடலுறவின் போது ஆணுறுப்பு ஆழமாக நுழையும் போது பெண்களின் கர்ப்பவாய் வரை செல்வதே இதற்கு காரணமாகும்.
T V.
பெண்ணுறுப்பில் தொற்றுகளை தவிர்க்க என்ன செய்யலாம்? பெண்ணுறுப்பு தொற்றுகளை குணப்படுத்த உதவும் கிரீம்களை பயன்படுத்துங்கள். இருப்பினும் அவைகளை பயன்படுத்துவதற்கு முன்பு உங்கள் மருத்துவரை அணுகுங்கள். கர்ப்பவாயில் தொற்று ஏற்பட்டால் மருத்துவ கண்காணிப்பு தேவைப்படும். இல்லை என்றால் அதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க சில சோதனைகளையும் எடுக்க வேண்டியிருக்கும். பெண்ணுறுப்பில் காயம். இயற்கையான பிரசவத்தின் போது அல்லது அறுவை சிகிச்சையின் போது பெண்ணுறுப்பில் கிழிசல் ஏற்பட்டாலும் கூட குழந்தை பிறந்த பிறகு உடலுறவில் ஈடுபடும் போது வலி ஏற்படலாம். என்ன செய்யலாம்? மருத்துவர்கள் பரிந்துரைப்பதைப் போல் பிரசவம் முடிந்த ஆறு வார காலம் வரை உடலுறவில் ஈடுபட அவசரப்படாதீர்கள். உங்கள் உடலில் ஏற்பட்டுள்ள புண்கள் ஆறுவதற்கு நினைத்ததை விட கூடுதல் காலம் தேவைப்படும். சொல்லப்போனால் உங்கள் பெண்ணுறுப்பு முழுமையாக குணமடையவில்லை என்றால் அதுவரை உடலுறவுக்கு விடுமுறை அளியுங்கள். பிரசவத்திற்கு பிறகு ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவாக இருந்தாலும் கூட பெண்ணுறுப்பு பகுதி வறண்டு போகும். இதனால் ஆணுறுப்பை நுழைப்பது சிரமமாகிவிடும். கருப்பை சுவர் இயக்கம். ஆணுறுப்பு உள்ளே நுழைய முயற்சி செய்யும் போது பெண்ணுறுப்பில் நரம்பு பிடிப்பு ஏற்படுவதுதான் இந்த நிலையை குறிக்கும். இதற்கு முன் ஏற்பட்ட அதிர்ச்சி, வலி அல்லது பிற உளவியல் காரணங்கள் தான் இந்த நரம்பு பிடிப்பு ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. என்ன செய்யலாம்? அமைதியுறும் வழிமுறைகள், தம்பதி சிகிச்சை அல்லது போட்டோக்ஸ் போன்ற சமீபத்திய சிகிச்சை போன்ற பல சிகிச்சைகள் நீங்கள் உடலுறவு கொள்ளும் போது உங்களுக்கு வலி ஏற்படலாம். தடுக்க உதவும் சில நேரம் கூம்பு உடற்பயிற்சியில் ஈடுபட்டாலும் கூட இதற்கு நிவாரணம் கிடைக்கும். பெண்கள் பிற பிரச்சனைகள்: நார்த்திக் கட்டிகள், கருப்பையில் கட்டி, உட்கருப்பையில் புத்துவீச்சு, இடுப்பு எலும்பு அலர்ஜி நோய்கள் மற்றும் இடம் மாறிய பிரசவம் போன்ற சில காரணங்களினாலும் கூட ஆணுறுப்பை ஆழமாக நுழைக்கும் போது பெண்களுக்கு வலி ஏற்படலாம். இது போக பாலியல் ரீதியான நோய்கள் இருந்தாலும் கூட உடலுறவின் போது வலி ஏற்படலாம். என்ன செய்யலாம்? இந்த பிரச்சனைகள் பலவற்றிற்கும் மருத்துவ உதவியை தான் நாட வேண்டும். மேலும் இந்த பிரச்சனைகளின் அறிகுறிகள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாறுபடும். இதனால் உடலுறவின் போது ஏற்படும் வலிக்கான காரணத்தை கண்டறிய முடியவில்லை என்றால் உடனே மருத்துவரை அணுகி சோதனை செய்து பாருங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.